வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. இதுவரை என்னிடத்தில் ஆன்லைன் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும், என்னுடன் நேரிட்டு வந்து ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, வருகிற மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்குது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி ரிஷபம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு பொதுவான பலன். இந்த பொதுவான பலன்ல ரிஷப ராசிக்கு சனி பகவான் என்னென்ன நல்லது பண்ணுவார், என்னென்ன கெட்டது பண்ணுவார், எந்த விஷயத்துல தடை வரும், எந்த விஷயத்துல ஜெயம் வரும், சுபகாரியங்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பொது பலனா ரிஷபராசிக்கு சனி பகவான் மீனத்திற்கு வந்ததும் ரிஷபராசியை மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை தான் பார்க்கிறார். அந்த மூன்றாம் பார்வை ரிஷபங்கிறது நமக்கு ஒண்ணுங்கிறது அர்த்தம். அதே மாதிரி ஏழாம் பார்வையாக நமது ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார், கன்னி வீட்டை பார்க்கிறார். அதே போல 10ஆம் பார்வையாக அவர் பார்க்கக்கூடிய வீடு தனுசு வீடு, அது எட்டாம் வீடு ரிஷபத்துக்கு. அப்போ இந்த ரிஷபத்துக்கு அவர் செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் என்னென்ன வீடுன்னு கேட்டீங்கன்னா 1, 5, 8, அவர் இருக்கக்கூடிய இடம் 11. அப்போ 1, 5, 8, 11, அதாவது 2 திரிகோணஸ்தானங்களும் 2 பணபரஸ்தானம். 5, 8ங்கிற பணபரஸ்தானத்தையும் அதே போல 1, 5 அப்படிங்கிற திரிகோணஸ்தானத்தையும் 11ன்னு சொல்லக்கூடிய யோகம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தையும், அப்போ 3 பணபரஸ்தானத்தை இயக்கிறார். 5, 8, 11. அதை திரிகோணத்தில் என்ன சொல்லக்கூடிய 1, 5 செயல்பட்டு நமக்கு செயல்படுத்த போறார். அப்போ இதுல என்னென்ன லாபம் கிடைக்கும், என்னென்ன விஷயத்துல நாம ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்போம், என்னென்ன சுப நிகழ்ச்சி நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி என்னென்ன விஷயங்களில நமக்கு தோல்வி வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இந்த 8ஆம் இடம்ங்கிறது பணபரஸ்தானமாக எடுத்துக்கிட்டாலும் நமக்கு திடீரென்று வரக்கூடிய நஷ்டங்களும் மன கஷ்டங்களையும் சொல்லக்கூடிய இடமாகவும் எடுத்துக்கணும். அப்போ அந்த இடத்தை பார்வையிடக்கூடிய கிரகங்கள் எது எது, அந்த இடத்தை செயல்படுத்தக்கூடிய கிரகம் எது எது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா பொதுவாக ரிஷபம் ராசிக்கு சனி பெயர்ச்சி நல்லதை செய்வார் பொதுவாக. ஏன்னா இந்த போன 2.5 வருஷமா பாத்தீங்கன்னா எல்லா முயற்சிகளிலும் தடை, எல்லா முயற்சிகளிலும் தடை, சுபகாரியத்தில் தடை, ஒரு வீடு வாங்குறதுல தடை, ஆரோக்கிய பிரச்சனத்தில் தடை, தொழிலில் தடை. இந்த தடைனா எப்படி அப்படின்னா அப்படியே கண்டினியூவா பெரிய தடை இல்லை, ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தடைகள். அதாவது கடந்து போகக்கூடியவங்களுக்கு கடந்து போகும் அளவிற்குள்ள தடை, தாங்க முடியாதவங்களுக்கு தாங்க முடியாத தடை.
அதே மாதிரி நிதானமாக செல்பவர்களுக்கு அந்த நிதானத்தில் தடை, சுப நிகழ்ச்சிகளுக்கு தடை, சுப நிகழ்ச்சி செய்தால் அந்த செய்த சந்தோஷத்தில் தடை, வீடு கட்டுனா வீடு கட்டினதுக்கு கடன் வாங்கினதுல தடை, கடன் கிடைக்கிறதுல தடை, இந்த மாதிரி பல தடைகளை கடந்து வந்திருப்பீங்க. அப்போ இந்த தடைகளிலிருந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இனி வரும். எப்படி வரும் அப்படின்னா, இந்த சுக்கிர தசா நடப்பவர்களுக்கோ, புதன் தசா நடப்பவர்களுக்கோ, குரு தசா நடப்பவர்களுக்கு இந்த சனி பகவான் நல்லது பண்ணுவார். யார் யாருக்கு? சுக்கிர தசா, புதன் தசா, குரு தசா, இந்த புத்தி தசையில் வரக்கூடியவங்களுக்கெல்லாம் சிறப்பான பலன் இருக்கும். இந்த ரிஷப ராசியில இந்த புத்தி தசை வர்றவங்களுக்கு சிறப்பான பலன் இருக்கும். அவங்க வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் ஜெயிச்சு எல்லா விஷயங்கள்லையுமே மிச்சம் பிடிச்சி திருமணம், வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த எல்லா விஷயத்துலையும் அவங்களுடைய முன்னேற்றம் நல்லா இருக்கும். அதே போல இந்த பாவங்களுக்கு சம்பந்தப்பட்டு நல்ல கிரகங்கள் புத்தி நடத்தினாலோ தசை நடத்தினாலோ நமக்கு நல்ல முன்னேற்றம் வரும். நம்ம சில எல்லா விஷயத்திலையும் ஜெயிச்சுக்கலாம். இருந்தாலும் நாம் தலை குனிந்து நின்ற விஷயங்களில் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய நேரம் இது. பூர்வீக சொத்துக்களுக்கு கேஸ் நடந்தா அதுல ஜெயிக்கக்கூடிய நேரம் இது. பூர்வீக சொத்துல இருந்து பங்கு திரும்ப கிடைக்கும், பிரிச்சு கிடைக்கும், பங்கு பிரிச்சு கிடைக்கும். புது வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வரும். புது வீடு மனைக்காக நாம கட்டி அது பெண்டிங்ல நின்றிருந்தா இனிமேல் அதுக்கு தகுந்த லோன் கிடைச்சு அது மேல வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும் வாய்ப்பு வரும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். இல்லைன்னா அதற்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான நல்ல மருத்துவரை கிடைக்கக்கூடிய வழிவகை பிறக்கும். அதே போல் நமக்கு யோகமே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய தொழிலில் வேலை வாய்ப்பில் அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அரசாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய புதனுடைய வீடாக இருப்பதால் தனியார் நிறுவனங்களில், பெயருள்ள நிறுவனங்களில் வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த எட்டாம் இடத்துடைய தொடர்பு இருப்பதனால் பணம் பரிமாற்ற விஷயங்களில் கவனம் வேண்டும். பெண்கள் விஷயத்தில் கவனம் வேண்டும். பெண்களால் அவமானங்கள் வரும். பணத்தால் இழப்பு வரும். பணம் நம்ம யாரையாவது நம்பி கொடுக்கறதுக்கோ கையெழுத்து போடுறதுக்கோ போனோம்னா நம்ம நம்பி கொடுத்தோம்னாலும் கிடைக்கிறது கஷ்டம். கையெழுத்து போட்டாலும் நம்ம அடைக்க வேண்டியதாயிரும் ஜாமீன் கையெழுத்து போட்டா. அதே மாதிரி இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கூட்டாளிகள் சம்பந்தப்பட்டு பணம் கொடுப்பதோ மனைவியின் வழியில் பணம் கொடுத்து வாங்கலாம்னு நினைக்கிறதோ, இதெல்லாமே வந்து இப்போ ஒரு பிரச்சனையில வந்து நிற்கும். அப்போ அந்த விஷயங்களை இந்த 2.5 வருஷத்துக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. நீங்க கடன் வாங்கிக்கிங்க, அதை 2.5 வருஷத்துக்கு அப்புறம் எப்படியாவது சம்பாரிச்சு கட்டிடலாம். அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்காதீங்க, அதை கட்ட முடியாது உங்களால. அப்போ அதே மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அந்த சொத்து அமைப்பில் இருந்து பங்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். புது வீடு வாங்கணும், புது வீடு கட்டணும், இல்ல வீட்டை வந்து மீண்டும் புதிதாக வேலை செய்ய வேண்டும், வீட்டில் இப்போ போனது வந்ததெல்லாம் சரி பண்றது, வீட்டை வந்து இன்னொரு 2 செகண்ட் ஃப்ளோர் மேலே கட்டுறது, இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் வரும். செகண்ட் ஃப்ளோர் வாய்ப்பு, வீட்டை புனரமைக்கும் வாய்ப்பு, இந்த வாய்ப்பெல்லாம் இந்த ரிஷபம் ராசிக்கு வரும். ரிஷபம் ராசிக்கு பொது வழிபாடாக செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு. மகாலட்சுமி வழிபாடு பொதுவாக பண்ணணும். இன்னொன்று, நேரம் கிடைக்கும் போது ஸ்ரீரங்கமும் சமயபுரமும் போய் சாமி கும்பிட்டுட்டு வர்றது சிறப்பு. அது உங்க நட்சத்திர நாளில் போறது ரொம்ப சிறப்பு ரிஷபராசிக்கு. இதுதான் பொது பரிகாரமா பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிட்டு, என்னிடம் ஜாதகம் பார்க்க என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு. உங்களுடைய ஜாதக பிரகாரமும் இன்னும் எப்படியெல்லாம் பரிகாரம் எடுக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம வந்து முயற்சி பண்ணலாம் வெற்றிக்கு, எந்த மாதிரி முயற்சிகள்ல நமக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைப்பதற்காகவும், நம்ம வந்து ஒவ்வொரு முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்காகவும், சுப நிகழ்ச்சிகள் வந்து வேகமாக நடப்பதற்காகவும் உள்ள விஷயங்களெல்லாம் நம்மளுடைய ஜாதக கட்டங்களில் பார்த்து இன்னும் சிறப்பாக செயல்படுத்த முடியும். தசாபுத்தி காலம் வச்சு முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.